முக்கியமாக உடலுக்கு நல்ல ஒரு பலனை தரக்கூடியதான் இந்த அகத்தி இலை. பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்துட்டு உடல் சூடு அதிகமாக இருக்கும். பெண்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளைப்படுகின்ற பிரச்சனைகள், வெளிப்பிரயோகமாக நாங்கள் எப்படியான மருந்துகள் எடுத்தாலும் இதை நாங்கள் குணப்படுத்த இயலாது. கண் பார்வையும் விருத்தியாகும். சிலாக்களுக்கு வந்து இரவு நேரங்கள் ஒழுங்கான தூக்கம் வராது. இந்த அகத்தி பூ மற்றும் அகத்தி இலையை நாங்கள் அடிக்கடி உணவுல சேர்த்து கொண்டு வரதால வளமையாக நாங்கள் மருத்துவம் சம்பந்தமான நிறைய விஷயங்கள் நாங்கள் பார்த்து வருகின்றோம். அதே போல் இந்த வீடியோவில் நாங்கள் அகத்தி இலை இருக்குதானே, இந்த அகத்தி இலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமான மருத்துவ பயன்கள் இருக்குது. நிறைய பேருக்கு இது சம்பந்தமாக தெரியாது. முக்கியமாக உடலுக்கு நல்ல ஒரு பலனை தரக்கூடியதான் இந்த அகத்தி இலை. ஸோ இந்த வீடியோவில் நாங்கள் இந்த அகத்தி இலையை நாங்கள் தொடர்ச்சியாக எடுத்து வருவதன் காரணமாக அல்லது அகத்தி இலையை அடிக்கடி நாங்கள் சாப்பிட்றதால எப்படியான நோய்களிலிருந்து தவிர்த்து கொள்ளலாம், மேலும் இதனால் உடலுக்கு என்ன ஆரோக்கியம் கிடைக்குது என்பது சம்பந்தமாக நாங்கள் பார்க்கலாம். அகத்தி இலையை பார்ப்பீங்களா இருந்தால் உடல் சூட்டை தணிக்கக்கூடிய தன்மையானது இருக்குது. சிலருக்கு பார்ப்பீங்களா இருந்தால் இயல்பாகவே அவங்களுக்கு வந்துட்டு உடல் சூடு அதிகமாக இருக்கும். பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்துட்டு உடல் சூடு அதிகமாக இருக்கும். பெண்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளைப்படுகின்ற பிரச்சனைகள் இப்படி அதிகமாக ஏற்படுவது உண்டு. சர்மமானது வறண்ட சர்மமாக காணப்படும். இரவு நேரங்கள் அதிகமான சூடை வந்துட்டு இவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால் உணர்வாங்க. வெளிப்பிரயோகமாக நாங்கள் எப்படியான மருந்துகள் எடுத்தாலும் இதை நாங்கள் குணப்படுத்த இயலாது. இப்படியான நிலைமைகளை நாங்கள் இன்டர்னலாக வந்துட்டு சில மருந்துகள் அல்லது இப்படியான உணவுகள் எடுக்கிறதால தான் நாங்கள் இதை போக்கிக் கொள்ள முடியும். இப்படி உடல் சூடு உங்களுக்கு அதிகமாக இருக்குமாக இருந்தால் நீங்கள் அகத்தி இலையை அடிக்கடி உணவுகளை சேர்த்து கொண்டு வாங்க. நல்ல ஒரு குளிர்ச்சியை கொடுக்கும். அதே நேரம் அகத்தி இலையில் அதிகமாக விட்டமின் ஏ காணப்படுது. இந்த விட்டமின் ஏ என்ன செய்யும் சொன்னால் எங்களோட கண்களுக்கு வந்துட்டு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும். கண் பார்வையை இது விருத்தி செய்யும். அடுத்தது கண் பார்வை குறைபாடுகள் இருக்கிறவங்க, மங்கலான கண் பார்வைகள் இருக்கிறவங்க என்ன செய்யலாம் சொன்னால் இந்த அகத்தி இலையை அதிகமாக உணவுகளை சேர்த்து கொண்டு வரலாம். இரவு நேரங்களில் நீங்கள் தூங்க செல்லும் முன்பாக அகத்தி பூவை நீங்கள் கொஞ்சம் சிறிதளவு என்ன செய்யலாம் சொன்னால் உணவுகளை சேர்த்து சாப்பிடலாம். சிலாக்களுக்கு வந்து இரவு நேரங்களில் ஒழுங்கான தூக்கம் வராது. அப்படியான பிரச்சனைகள் இருக்கிறவங்க என்ன செய்யலாம் சொன்னால் இந்த அகத்தி பூவை வந்து இரவு நேரங்களில் உணவுல சேர்த்துக்கொள்வது நல்லது. இந்த அகத்தி பூ மற்றும் அகத்தி இலையை நாங்கள் அடிக்கடி உணவுல சேர்த்து கொண்டு வரதால எங்களோட உடலுக்கு வந்துட்டு இது வந்துட்டு புத்துணர்ச்சியை வழங்கும். இரத்தத்தையும் இது என்ன செய்யும் சொன்னால் சுத்திகரிக்கும். உங்களுக்கு தெரியும், இரத்தத்தில் அதிகமான கழிவுகள் சேர்வதன் காரணமாக என்ன நடக்கும் சொன்னால் தோல் வியாதிகள் அதிகமாக ஏற்படுவதுண்டு. தோல் வியாதி பிரச்சனைகள் இருக்கிறவங்க, தோல் வியாதின்னு சொன்னால் எக்ஸிமா போன்ற கடி சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கிறவங்க என்ன செய்யலாம் சொன்னால் இந்த அகத்தி இலையை அல்லது அகத்தி பூவை அடிக்கடி உணவுகளை சேர்த்து கொண்டு வரதால இந்த இரத்தமானது சுத்திகரிக்கப்படும். அதனால் இந்த தோல் வியாதியானது நீங்கள் நீண்ட நாள் புண்கள் உடலில் காணப்படுமாக இருந்தால், அதாவது சர்க்கரை நோயாளிகளுக்கு உங்களுக்கு தெரியும், நீண்ட நாள் புண்களானது என்ன செய்யும் சொன்னால் காணப்படும். அப்படி நீண்ட நாள் புண்கள் உடல்களில் இருந்தாலும் கூட அப்படியானவங்க என்ன செய்யலாம் சொன்னால் இந்த அகத்தி கீரையை அல்லது அகத்தி பூவை உணவுல சேர்த்து கொண்டு வரலாம். இது என்ன செய்யும் சொன்னால் உடல்களில் ஏற்படுகின்ற புண்களை இலகுவாக ஆற்றக்கூடிய தன்மையானது இந்த அகத்தி பூக்கும் இந்த அகத்தி இலைக்கும் காணப்படுது. அப்படி இல்லாமல் அகத்தி இலையையும் அகத்தி பூவையும் பயன்படுத்தி நிறைய மருந்துகளும் செய்கிறாங்க. ஸோ அப்படியான நேரங்கள் நாங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் அப்படியும் நாங்கள் இந்த அகத்தியிலேயும் அகத்தி பூவையும் நாங்கள் பயன்படுத்தலாம். நார்மலாக நாங்கள் உணவுகளை சேர்த்து கொண்டு வரதாலே நிறைய நன்மைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி நண்பர்களே, இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகின்றேன். ஸோ மருத்துவம் சம்பந்தமான இன்னும் பல வீடியோக்களை நீங்கள் அறிந்து கொள்ள விரும்பினால் எங்களோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே அதே நேரம் எங்களோட ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. கட்டாயம் இந்த வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள்.